புதுச்சேரியில் உப்பனாறு மேம்பால பணிகள் நிறைவடையாமல் கிடப்பில் இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அவர்களுடன் நமது செய்தியாளர் ராஜகுமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
புதுச்சேரியில் 15 ஆண்டுகளுக்கு முன்பாக தொடங்கிய உப்பனாறு மேம்பால பணிகள் தற்போது வரை முழுமையடையாததால் பாலம் பயன்பாட்டிற்கு வராமலேயே காலாவதியாகக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது. புதுச்சேரி நகரப்பகுதியில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக உப்பனாறு வாய்க்கால் மேலே மேம்பாலம் அமைக்கும் பணி கடந்த 2008ஆம் ஆண்டு தொடங்கியது. அதாவது காமராஜர் சாலையும் மறைமலையடி சாலையும் இணைக்கும் வகையில் இந்த மேம்பாலம் பணிகள் தொடங்கியது. அதாவது புதுச்சேரி நகரப்பகுதியில் நாளுக்கு நாள் இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக இந்த மேம்பால பணிகள் தொடங்கியது. ஆனால் கிட்டத்தட்ட 90% இந்த மேம்பால பணிகள் முடிவடைந்த நிலையில் இந்த மேம்பாலம் பல்வேறு நிதி நெருக்கடி காரணமாக கட்டப்படாமல் கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. இதனால் இந்த மேம்பாலம் முழுவதுமாக காலாவதியாகக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது. ஏனென்றால் மேம்பாலம் 15 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கியது. அப்பொழுது இந்த பைல் ஃபவுண்டேஷன் அமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் சிறிது காலங்களிலேயே இந்த பணிகள் நிறுத்தப்பட்டன. மீண்டும் 2016ஆம் ஆண்டு அரசு இந்த பணியை மேற்கொண்டு இந்த பாலம் அமைக்கும் பணியை முடிவடைந்தது. கிட்டத்தட்ட 90% பணிகள் முடிவடைந்த நிலையில் இந்த பாலத்தை காமராஜர் சாலையுடனும் அதேபோல் மறைமலையடி சாலையுடனும் இணைக்கும் பணிகள் மட்டுமே பாக்கி இருக்கக்கூடிய நிலையில் மீண்டும் நிதி நெருக்கடி காரணமாக இந்த கட்டுமான நிறுவனத்துக்கு நிதி வழங்க வேண்டிய சூழ்நிலையில் அவர்கள் நீதிமன்றத்தை நாடியதன் காரணமாக இந்த பாலம் கட்டும் பணியானது கைவிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் புதுச்சேரியில் நாளுக்கு நாள் இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. நகரப்பகுதியில் வார இறுதி நாட்களில் மட்டுமே போக்குவரத்து நெரிசல் காணப்பட்ட நிலையில் தற்போது வார நாட்களிலும் உள்ளே சுற்றுலா பயணிகள் பொதுமக்கள் வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த மேம்பால பணிகளை அரசு துரிதப்படுத்தி மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் தொடர்ந்து அரசை வலியுறுத்தி வருகின்றனர். குறிப்பாக இந்த பாலத்தை கட்டி முடிக்கும் பட்சத்தில் அண்ணா சாலையும் இந்த பாலமும் ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டு போக்குவரத்து நெரிசல் குறைக்கப்படும் என தெரிவித்து பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தவர்களும் தொடர்ந்து அரசை வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது நம்மிடையே இந்த பாலத்தை கட்டுவதற்காக தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடிய அவர்கள் நம்ம சார் வணக்கம், சொல்லுங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து அரசுகிட்ட வலியுறுத்தி வருகிறீங்க, என்ன அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு?
அதாவது பார்த்தீங்கன்னா ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறுவதில்லைன்ற ஏற்றுக்கப்ப பாண்டிச்சேரியில் ஆட்சிகள் மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் எந்த விதமான புதிய திட்டங்களையும் செயல்படுத்துறதுக்கு எந்த ஒரு ஆட்சியாளரும் முன் வருவதில்லை. இப்போ ஏற்கனவே எடுக்கப்பட்ட திட்டமாக இருந்த இந்த மேம்பாலம் என்பது கிட்டத்தட்ட 2009 ஆரம்பிக்கப்பட்டு இன்னைய வரைக்கும் அதை கட்டி முடிக்கப்பட்டு 85% நிறைவடைஞ்சிடுச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் கொஞ்சம் சேர்க்கணும், அந்த பக்கம் கொஞ்சம் சேர்க்கணும், அவ்வளோதான். அதை சேர்க்கறது கூட இந்த ஆட்சியாளர்கள் சரியான விஷயத்தை செய்யாமல் மற்ற மற்ற விஷயங்கள்லாம் அரசியல் பண்ணிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு காலகட்டம் தான் புதுச்சேரியில் நிலவுது. புதுச்சேரி சுற்றுலா பயணிகள் வந்து அதிகமாக இன்றைக்கி வார இறுதி நாட்களில் தான் அதிகமாக வந்துக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வார நாட்கள்லேயே, அதாவது வாகனம் ஓட்டியாக நானே சொல்கிறேனே, இந்த ரோட்டுகள்லாம் வர முடியல. ஏன்னா இது முக்கியமான சாலை, தலைமைச் செயலகம், சட்டமன்றம், கடற்கரை சாலை எல்லாமே கோவில்கள் அனைத்தும் அடங்கி இருக்கக்கூடிய இதுக்குள்ளே நுழைய முடியல. இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில் புதுச்சேரி அரசாங்கம் நிதியை ஒதுக்காமல் இந்த மாதிரி செயல்படுத்தாத திட்டங்களை செயல்படுத்தினாலே போதும். அதை தான் பொதுமக்களாகிய எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. நாங்களும் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரியான கிடப்பில் போடப்பட்டு இருக்கிற திட்டங்களையாவது முழுமையாக செயல்படுத்துங்கன்னு சொல்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
அது புதுச்சேரி பொறுத்தவரை அரசு அந்த போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு எந்த விதமான புதிய திட்டங்களையும் கொண்டு வருவதற்கு தயாராக இல்லாத சூழ்நிலையில் இது போன்ற ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டு கிடப்பில் போடப்பட்ட திட்டங்களை உடனடியாக விரைந்து முடிக்க வேண்டும் என்பதே அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. மேலும் இந்த உப்பனாறு வாய்க்கால் மேம்பாலத்தை பொறுத்தவரை 2008ஆம் ஆண்டு தொடங்கி கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. 90% இந்த பாலத்தின் பணிகள் முடிவடைந்திருக்கின்றன. இரண்டு புறமும் இந்த சாலையில் இணைக்கக்கூடிய பணிகள் மட்டுமே மீதம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பாலத்தை முழுவதுமாக கட்டி முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தால் புதுச்சேரி நகரப்பகுதிக்கு வரக்கூடிய அனைத்து தரப்பு பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் அனைவருமே பலனடைவார்கள். எனவே அரசு விரைந்து இந்த பாலத்தை கட்டி முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பது அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கையாகவும் இருக்கிறது.